Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 9.8.2024 நாளை வெள்ளிக்கிழமை கருட பஞ்சமி. நமக்கு பஞ்சமி நாளே நம் நினைவுக்கு வருவது நம் varahi Amman தான். நாளைய தினம் இந்த கருட பஞ்சமி என்று நம் வாராகி அம்மனை ஒரு 5 மணி நேரம் இருக்குது. அந்த 5 மணி நேரத்தில் எந்த மணி நேரம் உங்களுக்கு வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு எந்த டைம் சௌகரியமாக இருக்குமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற பண கஷ்டம் கூடிய சீக்கிரமே சரியாகும். வருமானம் வர்றதற்கு பல வழிகள் வழி திறக்கும். அப்படி எந்த மணி நேரம்னு பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பொதுவாகவே நமக்கு பஞ்சமி அப்படின்னு சொன்னதுமே நினைவுக்கு வரக்கூடிய தெய்வம் varahi Amman தான். அப்படிப்பட்ட பஞ்சமி என்பது ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை என்று வருது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமியை கருட பஞ்சமின்னு சொல்லுவோம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த நாளைய தினத்தில் நாம் வாராகி அம்மனை எந்த முறையில் வழிபாடு செஞ்சால் நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையுமே தீரும், எந்த முறைன்னு நம்ம பார்க்கலாம். இந்த கருட பஞ்சமி அன்று வீட்டில் வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உரிய நேரங்களாக முதலில் பிரம்மமுகூர்த்த நேரம் சூஸ் பண்ணிக்கலாம். பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வாராகி அம்மனை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அந்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியலனா நாளை வெள்ளிக்கிழமை காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள அந்த மணி நேரம் சுக்கிரஹோரைன்னு சொல்லுவோம். அந்த 6 to 7 அந்த மணி நேரத்தை சூஸ் பண்ணிக்கலாம். அந்த நேரத்தில் எங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னா காலையில் 10:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மணி நேரம் சரி வராது அப்படின்னா சாயந்தர நேரத்தில் 4:45லேருந்து 5:45 மணி இந்த மணி நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த நேரத்தும் சரி வரலன்னா மாலை நேரம் 6:30லேருந்து 7:30 இந்த நேரம் சாமி கும்பிட்டுக்கலாம். இதை விட்டால் இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ள இந்த நேரங்களில் எந்த நேரம் உங்களுக்கு சாமி கும்பிட சரியாக இருக்குமோ அந்த டைமை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு ஏற்றதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. வாராகி அம்மனை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. varahi Amman படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணுங்க. எங்ககிட்ட விக்கிரகம் இருக்குது அப்படின்னா விக்கிரகத்தை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு varahi Amman விக்கிரகத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மலர்கள் வாசனை மிகுந்த மறி கொழுந்து வச்சு நீங்கள் அலங்காரம் செய்யுங்க. நாளை ஆடி மாதம் 4வது வெள்ளிக்கிழமை varahi அம்மனை கும்பிட மிகச்சிறந்த நாள் வேற. மறி கொழுந்தால் அலங்காரம் செஞ்சுங்க. முக்கியமாக தாமரைப்பூ கிடைத்தால் varahi Amman பாதத்தில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. விரலி மஞ்சளை அரைச்சு பிள்ளையார் பிடிச்சு வைங்க. விரலி மஞ்சளில் ஒரு பகுதியை varahi Amman பாதத்தில் நீங்கள் வையுங்க.
பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதில் வந்து அருகம்புல் வச்சு நீங்கள் சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். அடுத்ததாக வராகி அம்மனுக்கு முன்பாக ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அதில் பசும்பாலை நீ ஊற்றிட்டு கல்கண்டு போட்டு நீங்கள் வச்சிடணும். varahi Amman படத்துக்கு முன்பாக தட்டு வச்சிடணும். கிண்ணம் வைக்கக்கூடாது, கிளாஸ்லையும் இதை வைக்கக்கூடாது, தட்டில் தான் நீங்கள் வைக்கணும். அதுக்கு அடுத்தடுத்ததாக வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியம் பழம், பானகம், பனங்கருப்பட்டி, சர்க்கரைவள்ளி கிழங்கு இதில் எதுனாலும் வைக்கலாம். அவல் வெல்லம் சேர்த்து நீங்கள் பிணைஞ்சு கூட நெய்வேத்தியமாக அம்மாவுக்கு வைக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, varahi Amman தட்டு வச்சோம்ல, அது மேலே இன்னொரு தட்டு எடுத்து அதில் வந்து 5 அகல் விளக்கு நீங்கள் போடணும். நாளை வந்து பஞ்சமி, அதனால அம்மாவுக்கு 5 அகல் விளக்குகள் ரெடி பண்ணி நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் சாமி கும்பிடுங்க. எங்களுக்கு வந்து எதிரிகளால் பிரச்சனை இருக்குது, எதிரி தொல்லை தாங்கவே முடியலம்மா, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க பூசணிக்காயில் நீங்கள் தீபம் போட வேண்டும். கோயிலில் போய் இலுப்ப எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. varahi Amman மந்திரத்தை சொல்லுங்கள். 108 முறை மனதார சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஓம் ஷியாமலாய வித்மகே கலஹஸ்தாய தீமகே தனோ வாராகி பிரச்சோதயாத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் நம்ம பால் ஊற்றி சாமி கும்பிட்டோம்ல, அந்த பாலை நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை எடுத்து புத்துல ஊற்றணும். உங்கள் வீட்டு பக்கம் புத்து இல்லைன்னா ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், இந்த மாதிரி மரம், பால் மரங்களில் நீங்கள் ஊற்றிடணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிடிச்சி வச்ச பிள்ளையாரை வந்து நீங்கள் தண்ணியில் கரைச்சி வீடு முழுக்க தெளித்து விடுங்க. varahi Amman பாதத்தில் நம்ம மஞ்சள் வச்சோம்ல, அந்த மஞ்சளை நீங்கள் டெய்லியும் நெத்தியில் எடுத்து நீங்கள் பூசிக்கோங்க. பெண்கள் வந்து உங்களுடைய மாங்கல்யத்தில் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யும்போது மாங்கல்ய பலம் கூடும். இந்த மாதிரி கருட பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வராகி அம்மனை இந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை, குழந்தை பாக்கியம், கிரகதோஷம், எதிரிகளால் பிரச்சனை, தொல்லை, இப்போ தொழிலில் ஒரு முன்னேற்றம் வரணும்னா வேலையே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை வரக்கூடிய கருட பஞ்சமி என்று அன்னைக்கு பஞ்சமி, அதனால வராகி அம்மனை இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களை பல கருடனுடைய அருளும் கிடைக்கும், வராகி அம்மனோட ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். மறந்துடாம இந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த கருட பஞ்சமி நாளை நீங்கள் சிறப்பாக வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. அவங்களுடைய ஆசை உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பஞ்சமி முழுவதுமே இருக்குது, வெள்ளிக்கிழமை முழுவதுமே தவற விட்டுறாதுங்க வழிபாடு செய்ய. நன்றி.